வணக்கம் நான் மன்னார் மாவட்ட தமிழ விடுதலை இயக்கத்தின் பொறுப்பாளர் வசந்தன் அதேபோல் மன்னார் நகர சபையின் வேட்பாளராக இருக்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி சபை தேர்தல் மும்முரமாக ஆயத்த பாடுகள் இடம்பெற்றிருக்கும் வேளையிலே இந்த மத்திய அரசாங்கமும் அதைச் சேர்ந்த ஜேவிபி கட்சியும் இந்த தேர்தலிலே வடகிழக்குகளிலே போட்டியிடுகின்றது அவர்கள் சில சூழ்ச்சியான நடவடிக்கைகளை இந்த தேர்தலில் வெம்மை கட்டுப்படுத்தி அதிகாரத்தை செலுத்துவதற்கான ஒரு சூழ்ச்சியை அவர்கள் உதாரணமாக பிரதேச சபையிலே போனஸ் வேட்பாளராக சிங்களவர்களை இருக்கிறார்கள் அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த தேர்தலை வட்டாரங்களை வெல்ல முடியாது அவர்களுக்கு ஒரு சில வாக்குகள் வரும் பொழுது போனஸ் வேட்பாளர்கள் அவர்களை உருவாக்க முடியும் என அவர்களுக்கு திடமாக தெரியும் தெரிகின்ற பட்சத்தினால் அவர்கள் அவர்களை இந்த போனஸ் வேட்பாளர் இருக்கிறார் காரணம் என்னவென்று சொன்னால் பிரதேசங்களிலே நிறுவனங்களால் எடுக்கப்படுகின்ற இயற்கைக்கு முரணான அபிவிருத்தி திட்டம் நாசகார திட்டங்களுக்கு இந்த நகரசபைகளை அவர்கள் பயன்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது உதாரணமாக மன்னார் மாவட்டத்திலே டைட்டானியம் எனும் கனிம வளத்தை எடுப்பதற்கு எத்தனையோ நிறுவனங்கள் முட்டி மோதி சொன்னது இயற்கைக்கு முரணாக இந்த விதமான அபிவிருத்தி செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுக்க மாட்டோம் என்றும் ஆனால் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு நான்கு முறை ஐந்து முறை அந்த மண்ணை ஆழ்வதற்காக இங்கே அந்த நிறுவனங்கள் ராணுவ பாதுகாப்புடன் வந்தார்கள் ஆனால் மக்களின் எதிர்ப்பின் காரணமாக அவர்கள் சென்று விட்டார்கள் அவர்கள் இந்த முறை இந்த வட்டாரங்களிலே இந்த தேர்தலிலே உள்ளூராட்சி சபை தேர்தலிலே அவர்கள் ஆட்சியை கைப்பற்றும் பொழுது அவர்கள் நினைக்கின்ற இந்த நாசகார திட்டங்களை நடைமுறைப்படுத்த முடியும் அதற்காகத்தான் இந்த சிங்கள வேட்பாளர்களை இந்த சபைகளிலே இறக்கியிருக்கார்கள் அதே போன்று மத்திய அரசாங்கத்தின் கட்சிகளாக இருக்கின்ற ஏற்கனவே இருந்த பொது ஜன ஆக்கிய பிரமுனை அதே போன்று சுதந்திர கட்சி ஜேபி ஐக்கிய தேசிய கட்சி அதே போன்று சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தி போன்ற கட்சிகள் இங்கே அவர்களின் அமைப்பாளர்களாக தமிழர்களையோ அல்லது நியமித்தார்கள் ஆனால் இன்று இன்று இந்த கட்சியின் அமைப்பாளர்களாகவும் இணைப்பாளர்களாகவும் இந்த பிரதேசங்களை சிங்களவர்கள் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் காரணம் அவர்கள் எம்மை நம்புவதாக இல்லை எம் மக்களை அவர்கள் இல்லை ஆகவே தான் அவர்களது உறுப்பினர்களை இந்த பிரதேசங்களில் இறக்கி எம் மக்களை அடிமையாக்கி அவர்களை நினைப்பதை அவர்கள் இந்த இந்த மண்ணிலை நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்கள் எடுக்கின்ற முன்னெடுப்பு தான் இந்த சிங்கள அமைப்பாளர்களும் இணைப்பாளர்களும் சிங்கள வேட்பாளர்கள் எனவே மக்கள் இந்த தருணத்திலே உன்னிப்பாக ஒன்றை உற்றுநோக்க வேண்டும் எம் மக்களுக்காக பேசும் எம் மக்களுக்காக நிற்கும் இந்த தமிழ் தேசிய கட்சிகளை வெல்ல வைக்க வேண்டிய தேவையை மக்களுக்கு எனவே இந்த தருணத்திலே நான் மக்களிடம் வேண்டி நிற்கின்றேன் தமிழ் தேசிய கட்சியான ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சங்க சின்னத்துக்கு நீங்கள் அனைவரும் வாக்களித்து இந்த சக்திகளை இந்த மண்ணிலே இருந்து ஓடோட விரட்ட வேண்டும் என இந்த தருணத்தில் உங்களுடன் கேட்டுக்கொள்கின்றேன் அதே போன்று மத்திய அரசாங்கம் சொன்னது வந்தவுடன் விலைவாசிகளை குறைத்து விடுவோம் நீங்கள் அனைவரும் சொர்க்கத்திலே வாழ்வதை போல் மண் இலங்கை மண்ணிலே வாழ முடியும் என்று மத்திய அரசாங்கம் வந்த வெம்பாடு நூறு ரூபாய் இருந்த தேங்காய் முன்னூறு ரூபாய்க்கு சென்றது நூற்றி இருபது ரூபாய்க்கு இருந்த அரிசி முன்னூற்றி அறுபது ரூபாய்க்கு சென்றது மரக்கரையின் விலை எங்கேயோ இருக்கின்றது மீனின் விலை எங்கேயோ இருக்கின்றது மானியங்கள் கொடுப்போம் விவசாயிகளை முன்னேற்றுவோம் என்று சொன்னார்கள் நெல்லை கூடிய விலைக்கு நாங்கள் கொள்வனம் செய்வோம் என்று சொன்னார்கள் ஒரு கிலோ நெல்லை கூட இந்த மண்ணிலே இந்த ஜேவிபி அரசாங்கம் கொள்வனம் செய்யவில்லை அவர்கள் இந்த தனியார்களுக்கு அந்த நெல்ல கொடுப்பதற்கான வேலைகளை முன்னெடுத்தார்கள் அதன் காரணமாக எட்டாயிரத்து ஐநூறு ஒன்பதனாயிரம் ரூபாய்க்கு இந்த நெல் இன்று ஏழாயிரம் எட்டாயிரம் என்ற விலையை குறை குறைத்திருக்கிறது காரணம் இந்த அரசாங்கத்தின் நிர்வாக சீரின்மையும் பொய்யான வாக்குறுதிகளுமே எனவே மக்கள் தெளிவாக இந்த தருணத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது எமது தமிழ் தேசிய சக்தியான எமது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த